கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய குறிப்பு வித்தியாசமான ஒரு தலைப்பு. இது பெண்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒன்று. சில சகோதரிகள் எனக்கு தனியாக சில பிரச்சனைகளை குறித்து இதற்கு ஏதாவது மருந்துண்டா, நீங்கள் மருத்துவம் சம்பந்தமாக சொல்வீர்களே என்று கேட்டுக்கொண்டார்கள். ஏனென்றால் என்னுடைய தாத்தா ஒரு வைத்தியர். அந்த வைத்தியத்தின் பெயரிலே அவருடைய சில புத்தகங்கள் இன்றும் நான் பார்த்து சில பரிகாரங்களை மக்களுக்கு சொல்லி வருகிறேன். எனவே அதற்கு இசைய ஒரு கேள்விகளுக்கான ஒரு மொத்த குறிப்பாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனவே தான் பெண்கள் இதை நிச்சயம் பார்க்க வேண்டும். இன்றைய குறிப்புக்கு எடுத்துக்கொண்ட பொருள் என்னவென்றால், கல்யாண முருங்கை அப்படின்னு ஒரு பெரிய மரம் மாதிரி இருக்கும். அந்த மரத்தில் கல்யாண முருங்கை, முள் முருங்கைன்னு எல்லாம் சொல்லுவாங்க கிராமங்களில். இந்த கல்யாண முருங்கையுடைய பயன்களை பார்த்தாலே தெரியும் எப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் அந்த சகோதரிகள் கேட்டிருக்காங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இதோட முதல் குறிப்பு என்னென்னா, இதில் சுண்ணாம்பு சத்து, நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இது கர்ப்பப்பைய பிரச்சனைகளை சரி செய்து இந்த க கரு சிதைவுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், சின்ன குழந்தைய உருவாகிற சமயத்திலேயே அந்த சிதைவு ஏற்பட்டுரும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை போக்குவதற்கு இது சிறந்த மருந்தாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் பெண்களுடைய மலட்டுத்தன்மையை நீக்கும். கர்ப்பப்பை சூடு, நீர்க்கட்டி இப்படியெல்லாம் சொல்கிறதெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவ குணமுள்ள ஒரு இலை தான் இந்த கல்யாண முருங்கை. இதை சாப்பிட்டு வந்தால் அடிக்கடி மாதவிடாய் பிரச்சனைகள், உதிரப்போக்கு பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒன்று. மேலுமா இதில் என்ன நன்மைகள் இருக்குன்னா, இதைய சாறாக எடுத்து ரெண்டு மூணு சொட்டு நீங்கள் எலுமிச்சம்பழ சாறையும் ஊற்றி பச்சையாகவே அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு குடித்து வந்தீங்கன்னா, இதில் நீர்த்தாரைன்னு பெண்களுக்கு யூரின் போகும்போது எரியறது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது, அது சரியாகும். அதே சமயத்தில் குண்டாக இருக்கிறவங்க சல்லுன்னு இளைக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த கல்யாண முருங்கை மற்றொரு சிறந்த அதிசயமான பொருள் என்னன்னு சொன்னோம்னா, தாய்ப்பால் ஊறாத தாய்மார்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இது ரொம்ப அதிக பயனுள்ளதாக இருக்குது. இன்னும் இதில் வேறு என்ன நன்மைகளெல்லாம் இருக்குன்னா, நீர் சூ நீர் சிறுநீரக சூடுன்னு சொல்லுவாங்க. அது இந்த பித்தப்பை கோளாறுகள் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வரும். அதையும் இது சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. இன்னும் சொன்னால் சில பெண்களுக்கு காய்ச்சல் அடிக்கடி வந்து அப்படியே அந்த சு ஒரு மாதிரி டயர்டாக காய்ச்சல் உள்ள உணர்வு உள்ள நபர்களாக இருப்பாங்க. அதை கூட இது சரி செய்யும். இதில் வந்து கல்யாண முருங்கையை முருங்கைக்கீரை சூப்பு செய்யும்போது இந்த இலையும் போட்டு வச்சு அந்த சூப்பை குடித்து வந்தாலே இரத்த சோகை சரியாகும். இன்னும் கல்யாண முருங்கையை பற்றி சொன்னால், இந்த பனி காலத்தில் இதை அடிக்கடி முருங்கை சூப்போடு சேர்த்து இதையும் போட்டு குடித்தோம்னா சளி தொந்தரவு மட்டும் இல்லை, வயசானவங்களுக்கு மலத்தோட சளியும் வெளியேறதை நம்ம பார்க்க முடியும். எனவே அது ஒரு ஆரோக்கியமான ஒன்று. இந்த சீசனில் நிச்சயமாக எல்லா வயசானவங்களும் இது செய்யலாம். கல்யாண முருங்கை இலையை வந்து ஒரு வெந்தயத்தை ஊற வச்ச ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதோட இந்த இதையும் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டு வந்தால், எப்படி சாப்பிட்றதுன்னு சில சமயம் கேட்பாங்க. இதை ரெண்டையும் அரைச்சி தோசை மாவில் ஒரு தோசைக்கு ஒரு இலை அப்படிங்கிற வீதம் இருந்தால் போதும். அதை இந்த வெந்தயத்தையும் சேர்த்து அரைச்சி அந்த தோசை மாவுலேயே ஊற்றி கலந்து பச்சை கலராக இருக்கும் தோசை, அவ்வளோதான். சாப்பிட்றதுல ஒரு குறையும் இருக்காது, டேஸ்ட் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. அப்படியே அதை சாப்பிட்டா கூட போதுமானது. உண்மையிலேயே ஒரு நல்ல பலனை தரும். சீராக் ஞானத்தை பற்றி நம்ம சொல்லணும். எப்படியுமே ஒரு பைபிள் வசனங்களோடு தான் நான் முடிப்பேன். சீராக் ஞானம் முப்பத்தி எட்டு நான்கில் சொல்லும்போது, ஆண்டவர் நிலத்திலிருந்து மருந்து வகைகளை படைத்தார், அறிவுத்திறன் கொண்டோர் அவற்றை புறக்கணிப்பதில்லை. அதனால் எந்த இலை என்னென்ன காரியத்துக்கு உதவி செய்யும்னு மருத்துவர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த ரீதியில் என்னுடைய தாத்தா ஒரு வைத்தியராக இருக்கிறதுனால இது என்னால் சொல்ல முடிஞ்சுது. இது நான் பறிச்சுட்டு வந்த முருங்கை, முள் முருங்கை. அதாவது இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நடுவில் தெரிகிற இந்த நரம்பை முற்றிலுமாக எடுத்துடணும். எடுத்து இப்படி பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அதை அரைச்சி நீங்கள் தோசையிலையோ இல்லை வேறு அடை மாதிரி சொல்கிறதுலையோ எப்படி வேணால் நீங்கள் அதையே பயன்படுத்தலாம். ஒரு பெண்ணுக்கு அழகை விட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்கங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.